Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்னங்கிறதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல பார்த்திங்கன்னா மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஏழரை சனி இல்லை, கண்ட சனி இல்லை, எந்த சனியும் உங்களுக்கு இல்லை. இந்த கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இங்கே அவர் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பொது பலன் பார்க்கல. ஆனாலும் கூட இந்த சனியால் ஏற்படக்கூடிய, பகவானால் ஏற்படக்கூடிய பலன்கள், ஏழரை சனி இல்லைனால் கூட அவரால் நமக்கு நன்மைகள் ஏற்படுமா, தீமைகள் ஏற்படுமா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்திலையும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இங்கே சதயம் அப்படின்னு சொன்னாலே ராகு பகவானுடைய நட்சத்திரம், பூரட்டாதி அப்படின்னாலே குரு பகவானுடைய நட்சத்திரம். இப்போ குரு பெயர்ச்சி ஆயிருக்கு, ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியான பலன்களை சனி பகவான் கொடுப்பார், ஆக என்ன மாதிரியான நன்மைகள் உண்டு, என்ன மாதிரியான தீமைகள் உண்டுங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்க்குற போது, வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் எதுலேயும் சம்பாரிச்சிருந்தாலும் எந்த பணமும் கையில் தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். நிறைய கடன் வாங்கிறதுக்கு, லோன் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே அவர் கடந்த காலங்களில் நமக்கு நிறைய இருந்திருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் இப்போ கோச்சாரத்தில் சனியார் பலன்களை பார்க்கிற போது எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் குறைவதற்கான ஏதோ ஒரு வாய்ப்பு, நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ அவர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது இருக்குது. ஆக இந்த பலன்கள் தான் நமக்கு பெரிய ஒரு நல்ல பலனாக நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது சனி பகவான் கோச்சாரத்தில். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக இப்போ தங்க விற்கிற விலையில் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலைகள் இருந்தால் கூட உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் வாங்குவதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் கோச்சாரத்தினால உங்களுக்கு கொடுப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேசராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் அவர் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஏன்னா அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுறார், நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார். நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. இது எல்லாமே அவர் செய்வார் சனி பகவான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து நாங்கள் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், இந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் எங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, எங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்லதொரு புத்திர பாக்கியத்தை செல்வத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சாரத்தில் போயிருக்கு. இதெல்லாமே பெரிய உங்களுக்கு நல்ல விஷயங்கள். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகளையும் செய்ய இருக்கார். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு புகழையும் அந்தஸ்தையும் கொடுப்பார். நல்ல ஒரு வருமானத்தை உங்களுக்கு வழி பண்ணி கொடுப்பார். நீங்கள் கையில் பணத்தையும் தனத்தையும் பொருளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் கலைத்துறை மட்டுமல்ல, பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் சனி பகவானால் உங்களுக்கு இப்போ கோச்சாரத்தில் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம். அது மட்டுமல்ல, சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ அவர் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் சனி பார்த்தாலே நீங்கள் எவ்வளவுக்கு ஆக்டிவாக இருக்கணுமோ அவ்வளோக்கு இருக்கணும். சனின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுறீங்களோ அவங்க அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது. ஏன்னா சனி உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துவார்னு அர்த்தம். குறிப்பாக இந்த சனி பகவான் உங்களுடைய மகிழ்ச்சி ஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் சனியால் பார்வைகள் ஏற்படக்கூடிய காலங்களில் உங்களுக்கு புதுசாக இது வரைக்கும் அஃபையர் எதுவும் இல்லைன்னா ஒரு லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய லவ் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இங்கே கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதற்கான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்குவார்.
இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இங்கே சனி பகவானால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்க, விஆர்எஸில் வர்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது லெஃப்ட் டு the service வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள், இதுவும் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு நன்மைகளாக தீமைகளான்னு பார்க்கிற போது வேலையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ஒரு பக்கம் உங்களுக்கு அவர் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கவனமாக இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரீஸ் இருக்கும், வேலையில் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், இதெல்லாமே பெரிய லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சர்வீஸில் அவர் வந்து உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அல்லது நீங்கள் அவங்கள்ட்டருந்து பெரிய ஒரு கோஆப்ரேஷனை எதிர்பார்க்க முடியாது. இதே மாதிரி தான் உங்களுடைய சுப்பீரியரும் அவருமே பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதில் நிறைய பிரச்சனைகள் இது எல்லாமே கலந்துருக்கு. ஆக ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கடனை குறைப்பார், நான் முதல்ல சொன்னது மாதிரி நோயுடைய தன்மையை குறைப்பார். ஆனால் இன்னொரு பக்கம் வேலையிலே பிரச்சனையை உண்டு பண்ணுவார். நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதை சனி பகவான் உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளிநாடு தொடர்புகளை பெரிய லெவலில் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்துவார். அது இல்லாமல் பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதற்கான பொருளாதார வசதி, பண வசதி கிடைக்குமானா நான் அறிமுகத்திலேயே சொல்லிட்டேன், பணம் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி இல்லைன்னால் கூட சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்கறது கூடாது. அந்த பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது பெரிய லெவலில் நீங்கள் சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் பண்ணுங்கள்.
இந்த காலகட்டங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் குடும்பத்தில் கணவன் மனைவிகள் ஒற்றுமை குறைவையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலங்களில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அவர் நிறைய நன்மைகள் தீமைகள் ரெண்டையும் கலந்து செய்வார். என்னெல்லாம் செய்வாருங்கிறத சொல்லியிருக்கேன். அவருக்கான வழிபாடு, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள், ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்கள், குறிப்பாக பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவரால் ஏற்படக்கூடிய ஒரு சில பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். நன்றி, வணக்கம்.